அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்னிங்லேருந்தே அம்மாவை பற்றி நிறைய சிந்தனை, அதனால் இந்த பதிவு போடலாம் அப்படின்னு தோணுச்சு. அம்மாவை பற்றி யாருமே சொல்லி தான் தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமே இல்லை. ஒவ்வொருவருக்கும் அவங்களோட உணர்வு தான் அம்மா. அப்படி இருக்கிற அம்மா வந்து நம்மளுக்கு மூச்சு காற்று கொடுத்தாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க மூச்சு நிற்கிற வரைக்கும் நம்மளை பார்த்து பால் ஊட்டி சோறு ஊட்டி வளர்த்து கல்யாணம் பண்ணி என்ன பண்ணி எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட ரொம்ப முக்கியமாக அம்மா நம்மளை யார்கிட்டேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. யார் நம்மளை திட்டி பேசினாலும் அது தாலி கட்டின கணவனாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஃபஸ்ட்டு குழந்தைங்க தான் முக்கியம். இப்படி ஒரு அம்மா எல்லாருக்குமே கிடச்சிருப்பாங்க. அம்மானா அதில் வந்து உங்கள் அம்மா இப்படி, எங்கள் அம்மா அப்படி, எல்லா அம்மாவுமே உலகத்தில் இருக்கிற எல்லா அம்மாவுமே தலை சிறந்த அம்மாக்கள் தான். அவங்கவுங்க வழியில் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி பிள்ளைங்களை வளர்த்துருப்பாங்க. அம்மா இல்லாத நம்ம அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் நம்ம தான் அந்த வீட்டுக்கு ராணி. நம்ம மேரேஜ் ஆகி கூட அந்த வீட்டுக்கு போகும்போது பாருங்கள், நம்மளுக்கே ஒரு ப்ரௌடாக இருக்கும். நாத்தனார் அண்ணிங்க, தம்பி பொண்டாட்டியோ இல்லை அண்ணன் பொண்டாட்டியோ யார் இருந்தாலும் நம்ம போகும்போது நம்ம மனசுக்குள்ளேயே நான் நிறையா அனுபவிச்சிருக்கேன். எங்கள் அம்மாவை பார்க்குறோம், இவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துக்கிற உறவு அப்படி தான் தோணும், கெத்தாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் அம்மா தவறிட்டு நம்ம அந்த வீட்டுக்கு போகும்போது நம்ம அந்த வீட்டுக்கு யாரோ உறவு மாதிரி, மூணாவது உறவு மாதிரி யாரோ அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்மளால் இருக்கக்கூட முடியாத மாதிரி ஒரு சூழல் கண்டிப்பாக உருவாகுது. என்ன தான் தம்பி ஒய்ஃபோ அண்ணன் ஒய்ஃபோ நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாலும், அப்பா கூட நம்மளை பார்த்துட்டாலும், அம்மா இல்லாமல் நம்ம அந்த வீட்டுக்கு போகும்போது யாரோ அந்நியப்பட்டு போன மாதிரி தான் உணர்வு வரும். இப்போது நீங்கள் எந்திரிச்சுக்கோங்களேன், எடுத்துக்கோங்களேன், காலையில் எந்திரிக்கிறோம், ஈவினிங் நைட்டு வரைக்கும் தூங்குகிறோம். நம்மளோட இருக்கிற உறவு எல்லாம் நம்ம கூட இருக்கிற கணவன், மகன், மகள், இன்னும் யார் மாமியார், யார் எத்தனை உறவு இருந்தாலும் அத்தனை உறவையும் நினச்சி பாருங்களேன். ஏதாவது ஒரு சில சமயத்தில் நம்மளை காயப்படுத்துவாங்க. அது வந்து அவங்களுக்கு நம்மளை காயப்படுத்திட்டோமேன்ற ஆதங்கம் கூட அவங்களுக்கு கிடைக்காது. அவங்க பேச வந்ததை பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அதே அம்மா கூட நம்மளை திட்டுவாங்க. அதை திட்டின அடுத்த நிமிஷமே, ஐயோ பொண்ணு என்ன நினச்சிப்பா, புள்ள என்ன நினச்சிப்பா, குழந்தைங்க வருத்தப்பட்டு நினச்சிப்பாங்கன்றத விட அவங்க வருத்தப்பட்டு போயிருப்பாங்களே, அவங்கள முதல்ல நம்ம சமாதானப்படுத்தணும் அப்படின்னு தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை கூல் பண்ணுற மாதிரி ஏதாவது பேசி அவங்க திட்டினதுக்கு உண்டான ரீசனோ இல்லை நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்கு உண்டான ரீசனையோ சொல்லி நம்மளை நல்வழிப்படுத்துவாங்க. இப்போது அவங்க இருக்கும்போது நம்ம எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கலாம். எப்படி ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட ஷேர் பண்ணனா, ஃப்ரெண்டு வந்து நல்லது சொல்லுவாங்க, கெட்டதை சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அந்த லிமிட்டை தாண்டி வர மாட்டாங்க. ஃப்ரெண்டு தான் சொல்கிறாங்க. ஃப்ரெண்டு உலகத்திலே அவங்க ஃப்ரெண்டு கூட ஷேர் பண்ணிக்கலாம், ஃப்ரெண்டு கூட சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணலாம். ஆனால் அவங்க நம்மளுக்கு திரும்பி தர்றது நம்ம எதிர்பார்க்கிற சொல்யூஷனாக இருக்காது. ஆனால் அதே அம்மா கிட்ட நம்ம ஷேர் பண்ணும்போது அம்மா நம்மளுக்கு ஒரு பெரிய அறிவு புத்தகமாக காட்சி தந்து நம்மளுக்கு என்ன சொல்லணுன்றதை அழகாக சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அதன் பிறகு நம்ம எதனா சபையில் இருக்கும்போது கூட பாருங்கள், நம்ம அம்மா வந்து யாராவது ஒருத்தவங்க நம்மளை ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா உடனே அவங்க வருவாங்க. என் பொண்ணு அப்படிதாம்மா, காலையில் எந்திரிக்காது, என் புள்ள அப்படிதாம்மா, ரொம்ப செல்லம்மா, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி நம்மளை மேன்மைப்படுத்துகிற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனால் நம்ம வந்து அம்மா கூட இருக்கிற வரைக்கும் தான் அம்மாவுக்கு வேலை செய்கிறோமோ அப்படியே வரோமோ அது அந்த அந்த அப்போ கூட நம்மளை வேலை வாங்க மாட்டாங்க. நிறைய தாய்ங்க அவங்க தான் வேலை செய்கிறாங்க. ஏன்னா நானுமே இப்போ தாயாக இருக்கிறேன். நம்ம தாயாக இருக்கிறச்ச நம்ம நம்ம பிள்ளைங்களை நம்ம வேலை மாட்டோம், குழந்தைங்க வேலைக்கு போகுது அப்படி யோசிக்கிறோம். அதே தான் எல்லா அம்மாவும். இதில் நம்ம அம்மான்னு நினைக்கும் போது நம்ம அம்மா, நான் அம்மாவாக இருக்கும்போது என்னை பற்றி என்ன பெருமைன்னு என் பசங்க தான் நினைக்கணும். நான் எங்கள் அம்மாவுடைய பெருமை என்னென்னா, எங்கள் அம்மா நோய்வாய்ப்பட்டு இருக்கிற தருணத்தில் கூட அவங்க நம்மளுக்கு வேலை செய்யணும், நம்ம கையால் பசங்களுக்கு சமைச்சு போடணுன்றதை ஒரு கடமையாக நினச்சிட்டு செய்கிறாங்க. நிறைய அம்மாக்கள் அப்படி செய்கிறாங்க. இருந்தாலும் இதில் எங்கள் அம்மான்னும்போது அவங்கவுங்க அம்மா அவங்கவுங்களுக்கு பெஸ்ட்டு. ஆனால் எங்கள் அம்மா எங்களுக்கு செஞ்சதெல்லாம் நினச்சா ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அதன் பிறகு பாருங்கள், தாய் வந்து நம்மளுக்கு இப்போது மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாலும் நம்ம குழந்தைங்களோட அந்த வீட்டுக்கு போகும்போது அவங்க வாங்கம்மா, வாங்க மாப்பிள்ள, இல்லை வாங்க பேர குழந்தைங்களை அழைக்கிற விதமே
அவங்க கூப்பிடுற துணியிலேயே நம்மளுக்கு 1000 உறவு வந்து அன்போடு அழைக்கிற மாதிரி அந்த குரல்லையே அவங்க அப்படி ஒரு அந்த பாசத்துக்கு உண்டான அந்த அன்பாக நம்மளை கூப்பிட்டு வாங்கன்றதுலே இருக்கும். ஆனால் இப்போ நம்ம போகும்போது பாருங்கள், அவங்களும் நம்மளை கூப்பிடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு என்ன தோணுன்னா, வாங்கக்கா, வாங்க மாமா அப்படி தான் தோணும். அது அந்த அம்மா கூப்பிட்ட குரலில் 1000 உறவு தேடி வந்து பார்க்குறதும், இப்போ நம்மளோட உறவு இருக்கிறது சுற்றி நம்மளை கூப்பிட்றத பார்த்தா அவங்க ஒரே உறவு நம்மளை அழைக்கிற மாதிரி தோணும். இப்பேற்பட்ட அம்மாவை நான் என்ன சொல்ல வரேன்னா, உயிரோடு இருக்கிற தருணத்தில் அவங்க கூட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நம்ம கல்யாணம் பண்ணி வேற
அம்மா போன பிறகு அழுது புரண்டாலும் அம்மா வரமாட்டாங்க. ஆனால் அம்மாவோட நினைவு வரும், அம்மாவோட உணர்வுகள் இருக்கும். இருக்கும்போது அம்மாவை நல்லா பார்த்துக்கங்க. Thank you.